ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் சொன்னார், நாளை பேச்சுப் போட்டி நடக்கும், யாரெல்லாம் கலந்து கொள்வீர்கள்? அனைத்துக் குழந்தைகளும் சந்தோஷமாகக் கையை தூக்கினார்கள். எல்லோரும் நீண்ட பேச்சை எழுதிக் கொண்டிருந்தனர். ஆனால் பவித்ரா என்ற ஒரு சிறுமி சின்னதாக சில வரிகளாகவே எழுதினாள். அவளுடைய தோழிகள் கேட்டார்கள், பவித்ரா, நீ ஏன் இவ்வளவு சிறிய பேச்சு மட்டும் எழுதினாய்? பவித்ரா சிரித்தாள். நாம் பேசும் வார்த்தைகள் சின்னதாயிருந்தாலும் சரி, அதில் நல்ல கருத்து இருந்தால் போதும். அடுத்த நாள் போட்டி நடந்தது. பலரும் நீண்ட நேரம் பேசினார்கள். பவித்ரா நேரம் வந்தபோது அவள் சொன்னாள், நாம் பேசும் வார்த்தைகள் சிறியதாக உள்ளதா பெரியதாக உள்ளதா என்று பார்க்க அவசியமில்லை, நல்லவையாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் உதவ வேண்டும். இதுதான் நல்வாழ்க்கைக்கு வழி. அவளுடைய பேச்சு சின்னதுதான். ஆனால் ஆசிரியர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினார்கள். அவள் போட்டியில் முதல் பரிசு வென்றாள். மற்ற மாணவர்கள் சிறிதாக பேசினாலும் பெரிதாகச் சிந்திக்கலாம் என்று உணர்ந்தனர்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.